நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth சாருக்கு எங்கே பார்த்தாலுமே ஏகப்பட்ட ரசிகர்கள் கூட்டம் தான். ஆனால் இந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமான ரசிகரா அப்படின்னு ஒரு கேள்விக்குறியும் ஆச்சரியக்குறியும் தான் நமக்கு வருது. அமெரிக்காவில் நம்ம coolie படத்தோடைய ப்ரீ புக்கிங்லாம் ஆரம்பித்து ரொம்பவே மும்முரமாக போய்கிட்டு ஏகப்பட்ட லட்சங்களை தாண்டி கோடிகள் வரைக்கும் இப்போ டிக்கெட் வந்து புக் ஆகிருக்கு. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த நிலையில் அமெரிக்காவில் coolie படத்தோடைய 3 காட்சிக்கான 15 லட்சம் மதிப்புள்ள டிக்கெட்டை ஒரே ஒரு நபர் வந்து புக் செஞ்சுருக்காரு. ஸோ அதை பார்த்துட்டு ரசிகர்கள் எல்லாம் ஷாக் ஆகிருக்காங்க. என்னப்பா நம்மளை விட மிஞ்சிட்டாரு போலியே அப்படின்ற மாதிரியான ஒரு ஆச்சரியம்தான் ரசிகர்கள் மத்தியிலேயே இருக்கு. ஒரு நபர் மட்டுமே 15 லட்சத்திற்கு டிக்கெட்டை வந்து புக் பண்ணியிருக்காரு. மிகப்பெரிய விஷயம்தான் இது. இந்த அளவுக்கு வெறி கொண்ட ரசிகராக நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு, அதனால தான் அவர் வந்து சூப்பர் ஸ்டார் அப்படின்ற மாதிரி தான் ரசிகர்கள் எல்லாருமே வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.